செம வாசத்தோட மொறு மொறு காரா பூந்தி வீட்டிலேயே வந்து இலகுவாக நாங்களே செய்ய பாருங்க. இப்படி ஊத்தேக்க இப்படி ஊத்தோணும் தண்ணியா பொரிஞ்சிட்டு பாருங்க, இப்படி முத்து முத்தா இருக்குன்னு சொல்லி பாத்தீங்களா? பாருங்க, நல்லா சல சலப்பா இருக்கு பாத்தீங்களா? இப்ப இதோட வந்து நான் பொரி எல்லாம் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். எப்படி மொறு மொறுப்பா இருக்குன்னு சொல்லி பாருங்க. அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்க சொன்னா, மிகவும் காரமான, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல சுவையான மொறு மொறுப்பான காரா பூந்தி தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன். அதை தான் வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, எங்களோட V R VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். காரமான காரா பூந்தி எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து நாங்க காரா பூந்தி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். இது பாத்தீங்கன்னு சொன்னா இருநூறு கிராம் கடலை மாவு எடுத்து வச்சுக்க நல்ல வடிவா அரிச்சு எடுக்கணும். என்ன சொன்னா சரி, இந்த கட்டியல் எல்லாம் இருக்கும், அதால வந்து அரிச்சு தான் எடுக்கணும். இருநூறு கிராம் கடலைமா. அதோட இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளி, உள்ளிய வந்து இடிச்சு வச்சிருக்கிறேன். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா கறிவேப்பிலை. இது பாத்தீங்கன்னு சொன்னா அரிசிமா. அரிசிமா வந்து ரெண்டு கரண்டி தான் எடுத்து வச்சுக்கேன். நான் சொன்னா அந்த மொறு மொறுப்புக்காண்டி கட்டாயம் அரிசிமா போடணும். கணக்க போடுறத விட ரெண்டு கரண்டி காணும். இருநூறு கிராம் கடலை மாவுக்கு ரெண்டு கரண்டி அரிசிமா. இதோட பாத்தீங்கன்னு சொன்னா மிளகாய் தூள் அதெல்லாம் தேவையான அளவு. மற்றது மஞ்சள் தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. அதோட இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பது கிராம் கச்சான் முத்து எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் காரா பூந்தி வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இந்த காரா பூந்தி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கூடுதலா மிக்சருக்கு தான் இருக்கும். இதை வந்து நாங்க தனியா செய்து சாப்பிடும் போது இன்னுமே நல்ல சுவையாகவும் இருக்கும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல மொறுமொறுப்பு தன்மையாகவும் இருக்கும். இப்ப பின்னேரங்கள்ல நாங்க பிளேண்டியோட சாப்பிடுறதுக்கு இந்த காரா பூந்தி வந்து மிகவுமே ஒரு நல்ல சாப்பாடா தான் இருக்கும். இப்ப வந்து காரா பூந்திக்கு வந்து மா மாவை வந்து கலந்தெடுக்கணும். கடலை மாவை வந்து போடுவோம்.
எவ்வளோ கடலமா?
இருநூறு கிராம் இருநூறு கிராம் கடலை மாவுக்கு ரெண்டு கரண்டி, அதுவும் இந்த இந்த சின்ன கரண்டியால ரெண்டு கரண்டி அரிசிமா எடுக்கணும். ஏன் சொன்னா அரிசிமா போட்டா தான் நல்லா மொறு மொறுப்பா இருக்கும். அதால அரிசிமா. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள்.
மற்றது மிளகாய்த்தூள். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள். அதோட தேவையான அளவு உப்பு, உப்பு வந்து தேவையான அளவு போடணும். இவ்வளவு தான் காரா பூந்திக்கு தேவையான இந்த மாவுக்கு சேர்க்க வேண்டிய பொருட்கள். இதை வந்து நல்ல வடிவா கலந்து விடணும் முதல். என்ன சொன்னா உப்பு வந்து மாவுல வந்து சேரணும். அதால அதால நல்ல வடிவா கலந்து விட்டுட்டு இப்ப வந்து தண்ணி விட போறோம். பச்சை தண்ணி தான். முதல் கொஞ்சமா விட்டு கலந்துட்டு இப்ப என்ன காணாட்டிக்கு கலந்து விடுவோம். இப்ப நல்ல வடிவா கலந்தெடுக்கணும். இப்படி நாங்க இந்த கரண்டியால எடு எடுக்க இப்படி துளி துளியா விழுகிற மாதிரி இருக்கு. இது பாருங்க கட்டி பதெல்லாம் இருக்குது. அப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்க்கணும். இப்ப வந்து இதுக்கு கொஞ்சம் அப்பச்சோடா வந்து போடுவோம். கணக்கு அப்பச்சோடா இல்ல, கொஞ்சம் இந்த கரண்டின்ற நுனியில எடுக்கணும். கொஞ்சம் அப்பச்சோடா போடுவோம். ஏன் சொன்னா அந்த பூந்தி வந்து கொஞ்சம் பொங்கி கொண்டு வரும் என்றதுக்காண்டி இதையும் போட்டு நல்ல வடிவா கலந்து விடணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் பூந்திக்கு வந்து மாக்கிழவை வந்து தயார் செய்யிட்டேன். பாருங்க, கொஞ்சம் கரண்டியில வந்து ஒட்டக்கூடாது, இப்படி விழுவணும் கரண்டியில இருந்து. பாத்தீங்களா? என்ன சொன்னா இப்படி விழுந்தா தான் ஒவ்வொன்றும் முத்து முத்தா எண்ணெய்க்க விளையக நல்லா பொங்கி நல்லா மொறு மொறுண்டு வரும். இனி வந்து நெருப்பை மூட்டிட்டு எண்ணெய் சட்டியை வச்சுட்டு இனி பூந்தியை வந்து பொரிச்செடுப்போம். இப்ப அடுப்பை மூட்டுவோம். அடுப்பில் நெருப்பு, எண்ணெய் சட்டியை அடுப்புல வச்சுட்டு எண்ணெய் வந்து ஏற்கனவே நான் எண்ணெய் சட்டிக்கு வந்து விட்டுருக்கிறேன். அப்ப எண்ணெய் வந்து கொதிக்கட்டு நல்லா நல்லா கொதிச்ச அப்புறம் தான் போடணும். இப்ப நாங்க எண்ணெய் கொதிக்காம போட்டோம்னு சொன்னா சட்டியில எல்லாம் மொட்டு பற்றும். எண்ணெய் வந்து கொதிக்கல, எண்ணெய் கொதிக்கணும் பாத்தீங்களா? என்ன சொன்னா எண்ணெய் கொதிச்சா அப்படி ஆவி பறக்கும். இப்ப வந்து நாங்க கரண்டியால பாருங்க இப்படி ஊத்தேக்க இப்படி ஊத்தோணும் தண்ணியா, அதான் பூந்தியும் வந்து நல்லா வரும். கட்டியா இருந்தா அது வந்து மொறு மொறுக்காது. இந்த கண்கரண்டிக்கு தான் நான் மாவு ஊத்தி இப்படி வந்து பூந்தி வந்து போ பொரிச்சு எடுக்க போறேன். ஏன்னு சொன்னா இப்படி சின்ன சின்ன ஓட்டையா இருந்தா தான் உங்களுக்கு சின்ன சின்ன முத்தா வந்து அதுக்குள்ள விழும். அப்பதான் நல்லா இருக்கும். இப்ப பெரிய ஓட்டைக்கரண்டின்னு சொன்னா ஆக பெருசா வந்துடும், அது வந்து பெரிய பூந்தியா வந்துடும். இப்ப வந்து எண்ணெய் கொதிச்சிட்டுது நல்லா பாருங்க, ஆவியா வருது. இப்ப இந்த கரண்டியால எடுத்து தான் நான் இந்த கரண்டிக்கு மேல ஊத்த போறேன். பாருங்க எப்படி விழுமண்டு.
இப்படி கரண்டியை வந்து நல்ல வடிவா சுத்தி தானே பாத்தீங்களா, அப்படி முத்து முத்தா விழுகுதாண்டு. ஒரு கரண்டியில வந்து நிறைய பூந்தி வரும், தண்டை வாட்டிலேயே விழுந்து கொண்டு இருக்கும் பாருங்க. எப்படி இருக்கண்டு, எப்படி பொங்கி கொண்டு வருதுன்னு பாருங்க. அதுக்கு முதல் இங்கே பாத்தீங்களா, நல்ல வடிவா இருக்கா. கரண்டியாலே தண்ணி விடணும், பொரியட்டும். பாத்தீங்களா எப்படி சின்ன சின்ன முத்து விளைஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன நல்லா மொறு மொறுக்கணும். இந்த சலசலப்பு வந்து நிக்கணும். ஒரு முறை தான் இந்த சலசலப்பு வந்து நின்று. பூந்தி வந்து பொரிஞ்சிட்டு பாருங்க எப்படி முத்து முத்தா இருக்குன்னு சொல்லி பாத்தீங்களா. இதை வந்து ஒரு பேப்பர் வச்சு தான் இறக்கணும். ஏன்னு சொன்னா அந்த சாதுவா எண்ணெய் தன்மை இருக்கும். பேப்பர் வச்சா அந்த எண்ணெய் தன்மை வந்து இழுத்துடும். அதுக்காண்டி பேப்பர் வச்சு தான் இறக்கணும். ஆனா எண்ணெய் இழுக்கல பாத்தீங்களா. வந்து இதுல போடுவோம். நல்லா பொரிஞ்சிட்டு
மொறு மொரண்டு வந்திருக்கு.
மொறு மொறுன்னு நல்லா வந்துடும் பாருங்க. எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நல்லா முத்து முத்தா நல்ல வடிவா வந்திருக்குது. நல்ல மொறு மொறுப்பா. இனி வந்து எல்லா காரா பூந்தியையும் பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம். நல்ல மொறு மொறுண்டு பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி பூந்தி எல்லாம் நல்ல முத்து முத்தா எப்படி வந்திருக்கு. இந்த பூந்தி எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. இனி வந்து கச்சான் வந்து பொரிச்சு எடுக்க போறேன். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல கலராகவும் நல்ல மொறு மொறுண்டு நல்ல சூப்பரா இருக்குது பூந்தி. அதுவும் காரா பூந்தி.
காரமான பூந்தி.
ஓ இப்ப காரா பூந்தி எல்லாம் பொரிச்செடுத்தாச்சு. இனி வந்து வந்து கச்சா முத்தை வந்து நல்ல வடிவா பொரிச்செடுக்கணும். கருக விடக்கூடாது கச்சான. கச்சான் பொரிஞ்சிட்டேன்னா இந்த வெடிச்சு கொண்டு வரும் இந்த தோல் எல்லாம். கச்சா முத்து வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. இறக்குவோம். அதை வெடிச்சிருக்கு பாத்தீங்களா கச்சான். கச்சான் வந்து பொரிஞ்சிட்டுண்டா வெடிச்சிடும். வந்து கருவேப்பிலையை வந்து பொரிச்செடுக்கணும். கருவேப்பிலை போடைக்க கவனமா போடணும்னு சொன்னா பக்கம் வெடிக்கும். அந்த சூடான எண்ணெய்க்குள்ள போடைக்கல பட்டீரன்னு வெடிக்கும். அப்ப சில எண்ணெய் வந்து முகத்துல பறக்க பார்க்கும். அதாலதான் இப்ப கருவேப்பிலையோட வந்து உள்ளி இடிச்சு வச்ச உள்ளியேயும் போடுவோம். கட்டாயம் வந்து உள்ளி போடணும். அப்பதான் இதுல வாசமா இருக்கும் கேரா பூந்தி. ரெண்டையும் நல்லபடியா பொரிச்செடுப்போம். உள்ளி வந்து போடைக்க எப்பவுமே தோலோட இடிச்சு போடுங்க, அல்லது சின்ன சின்னனா வெட்டிட்டு போடுங்க. என் கட்டாயம் வந்து தோல் போடணும். மிக்சர் காரா பூந்தி எல்லாத்துக்குமே உள்ளி வந்து இடிச்சு போடணும் தோலோட.
உள்ளியும் கருவேப்பிலையும் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு அதையுமே இறக்குவோம். இந்த கச்சானுடைய நல்ல வாசமா இருக்கும் உள்ளி பொரிச்ச. இப்ப வந்து எல்லாமே பொரிச்சு இறக்கியாச்சு. நீ எண்ணெய் சட்டியுமே இறக்கி அங்கால வைப்போம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காரா பூந்தி இஞ்சால பொரிச்சு அப்படியே வச்சிருக்கு பாருங்க. நல்லா சல சலப்பா இருக்கு பாத்தீங்களா? இப்ப இதோட வந்து நான் பொரிச்சு வச்ச கச்சான், உள்ளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்க்க போறேன். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதோட வந்து கொஞ்சம் தனி மிளகாய் தூள், கொஞ்சம் தனி மிளகாய் தூள். ஏன்னு சொன்னா நாங்க ஏற்கனவே பூந்திக்கு வந்து தூள் போட்டிருக்கிறோம், அதனாலதான் அது காரா பூந்தி. இப்போ வந்து கொஞ்சம் மிளகாய் தூளும் போட்டு கொஞ்சம் தூள் உப்பும் கொஞ்சம் தூள் உப்பும் போட்டு நல்ல வடிவா குலுக்கி எடுக்கணும். நல்லா கரண்டியாலையும் கலந்து எடுக்கலாம், இல்லாட்டி இப்படி வந்து குலுக்கி எடுத்தாலும் நல்லா. ஏன் இப்படி குலுக்கி எடுக்கிறேன்னு சொன்னால், ஏன்னு சொன்னா அப்பதான் நாங்க போட்ட மிளகாய் தூளும் உப்பும் வந்து எல்லாத்தோடையுமே சேரும் பண்ணதுக்காண்டி இப்படி குலுக்கி எடுக்கணும். இப்ப பாருங்க எங்களோட காரா பூந்தி வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. காரா பூந்தி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. கச்சான், கருவேப்பிலை, உள்ளி, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா தனி மிளகாய் தூள், தூள் எல்லாம் போட்டு நல்ல வடிவா குலுக்கி எடுத்து நல்ல வடிவா எல்லா இடத்துலயுமே உப்பெல்லாம் சுவரே சூப்பரா இருக்குது. செம வாசத்தோட மொறு மொறு காரா பூந்தி வீட்டிலேயே வந்து இலகுவாக நாங்களே செய்யலாம். நான் வந்து இப்ப காரா பூந்தி வந்து சாப்பிட்டு பார்க்க போறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கச்சான், பூந்தி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். எப்படி மொறு மொறுப்பா இருக்குன்னு சொல்லி பாருங்க. எல்லாம் மொறு மொறுன்னு சூப்பரா இருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மேலால வந்து நாங்கள் தூளும் உப்பும் வந்து தூவினது இன்னுமே டேஸ்டா இருக்கு. அதோட அந்த கச்சானும் பூந்தியும் கருவேப்பிலையும் கடிச்சு சாப்பிடுங்க சும்மா அந்த அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்குது. நீங்க வந்து வீட்டுல கடலமா இருந்தா ஈஸியா வந்து நீங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நான் என்ன சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். இப்ப கையில இருந்தா தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். நீங்களும் வந்து வீட்டை வந்து இலகுவாக செய்யுங்க. நாங்களும் வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும் உறவுகளே. பாய்.